இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
போதைப்பொருள் விவகாரம் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா நடிகர்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில் இதில் நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் நடிகர் கிருஷ்ணா தற்போது சிக்கியிருக்காங்க. இன்னும் பல முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் நடிகர் கிருஷ்ணாவுடன் பழக்கம் எப்படி ஏற்பட்டது அப்படின்ட்டு இந்த போதைப் பொருளை விற்கக்கூடிய டீலர் கெவின் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்தில் யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நடிகர் ஸ்ரீகாந்த், நடிகர் கிருஷ்ணா என அடுத்தடுத்து நடிகர்கள் கைதாகி புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்திருப்பதால் தமிழ் சினிமா பிரபலங்கள் கலக்கமடைந்திருக்காங்க. சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மதுபான பாரில் ஏற்பட்ட அடிதடி தகராறில் கைதான அதிமுக முன்னாள் பிரமுகர் பிரசாத் அப்படின்றவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பிரசாத்தின் தயாரிப்பில் நடித்த ஸ்ரீகாந்துக்கு அவர் இந்த பொருளை விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதனால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்திடம் மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனை முடிவில் அவர் இந்த பொருளை பயன்படுத்தியது கண்டறியப்பட்டது. இதனால் அவர் இந்த விவகாரத்தில் முதல்ல கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான விசாரணையில் நடிகர் கிருஷ்ணாவுக்கும் சம்பந்தம் இருப்பது தெரிய வந்தது. இதனால் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில அவர் தலைமறைவானதாக சொல்லப்பட்டது. ஆனால் திடீரென விசாரணைக்கு ஆஜரான நடிகர் கிருஷ்ணாவிடம் போலீசார் பல மணி நேரம் விசாரணை மேற்கொண்டாங்க. தனக்கு இரைப்பை அழற்சி நோய் இருப்பதால் தன்னால் இந்த மருந்தை, இந்த பொருளையெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்று மருத்துவ ஆவணங்களை காட்டி கிருஷ்ணா தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து வந்தார். ஆனால் மருத்துவ பரிசோதனைகளின் முடிவில் போலீசார் நடிகர் கிருஷ்ணாவையும் அதிரடியாக கைது செய்தாங்க. அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடிகர் கிருஷ்ணாவை கைது செய்தாங்க. நடிகர் கிருஷ்ணாவுக்கு இந்த பொருளை விற்பனை செய்ததாக சென்னை விருகம்பாக்கம் ஆற்காடு சாலையை சேர்ந்த கெவின் அப்படின்றவரையும் போலீசார் அதே ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்தாங்க. தற்போது இந்த கெவின் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலம் நடிகர் கிருஷ்ணாவுக்கு எதிராக இருக்கின்றது. அதாவது இந்த மருந்து வியாபாரியான கெவினுக்கும் நடிகர் கிருஷ்ணாவுக்கும் தொடர்பு ஏற்பட்டது எப்படி என போலீசார் விசாரணை நடத்தினாங்க.
நடிகர் கிருஷ்ணாவுடன் பழக்கம் ஏற்பட்டது எப்படி, இந்த விவகாரத்தில் சிக்கியது எப்படி அப்படின்னுட்டு இந்த டீலர் கெவின் பரபரப்பான வாக்குமூலத்தை கொடுத்திருக்கின்றான். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, நடிகர் கிருஷ்ணாவும் நானும் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லூரி ஒன்றில் ஒன்றாக பட்டப்படிப்பு படித்தோம். அதன் பிறகு இந்த பொருள் விற்பனை மூலம் அதிகம் பணம் கிடைப்பதை அறிந்தேன். கிட்டத்தட்ட ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அதனை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் விற்பனை செய்வேன். கானா நாட்டை சேர்ந்த ஜான் என்பவரிடமே இந்த பொருளை வாங்கி விற்பனை செய்து வந்தேன். அந்த வகையில் தான் பிரசாத்துக்கும் இந்த சப்ளை செய்தேன் இந்த பொருளை. என்னுடைய நண்பரான நடிகர் கிருஷ்ணாவும் என்னிடம் இருந்து அதிக அளவு இந்த பொருளை வாங்கி அவருடைய நண்பர்களுக்கும் கொடுப்பார். ஆனால் அவர் இந்த வியாபாரத்தில் ஈடுபடலை. என் மீது ஏற்கனவே வழக்கு ஒன்று சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நிலுவையில் இருக்கின்றது அப்படின்னுட்டு கிருஷ்ணா இந்த விவகாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார், என்கிட்ட இருந்து தான் இந்த மருந்தை இந்த பொருளை வாங்கியிருக்கின்றார் அப்படின்னுட்டு டீலர் கெவினே சொல்லியிருப்பது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. தமிழ் சினிமாவை ஆட்டி படைக்கக்கூடிய இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் அடுத்து சிக்கப்போகும் பிரபலம் யார் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த நடிகர்களுக்கும் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. நடிகர் கிருஷ்ணா இந்த விவகாரத்தில் நான் சிக்கலை, இந்த விவகாரத்தில் நான் ஈடுபடலை அப்படின்னுட்டு ஏகப்பட்ட மருத்துவ சான்றிதழ்களை எல்லாம் காண்பித்தாலும் கிருஷ்ணாவுக்கு இதில் தொடர்பு இருக்குது அப்படின்னுட்டு கூட படித்த நபர், அந்த பொருளை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரி இந்த கெவின் சொல்லியிருப்பது ஒட்டுமொத்த ரசிகர்களையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. கெவின் சொன்னதை பற்றி, கிருஷ்ணாவுக்கு இதில் தொடர்பு இருப்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.